தமிழ் சினிமா வரலாற்றில் கவிஞர் என்றவுடன் அனைவருக்கும் முதலில் ஞாபகத்திற்கு வருவது கவிஞர் கண்ணதாசனே. ஆனால் தமிழ் சினிமாவில் கண்ணதாசன் எழுதிய முதல் பாடலுக்கு அஸ்திவாரம் கொடுத்தவர் ஒரு பிச்சைக்காரர் என்பது உங்களுக்கு தெரியுமா? இந்த வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்க போது ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோ பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். தமிழ் மொழியை மிகவும் எளிமையாக மக்களிடம் கொண்டு சேர்த்த கவிஞர் கண்ணதாசன் 4000 கவிதைகள், 5000 திரை இசை பாடல்களுக்கும் மேலாக எழுதியுள்ளார். கவிதை எழுதுவதில் தீவிரம் ஆர்வம் கொண்ட கண்ணதாசன் சென்னைக்கு வந்ததும் அவர் எழுதிய முதல் பாடல் 1949ஆம் ஆண்டு வெளியான கன்னியின் காதலி என்ற படத்தில் இடம்பெற்ற கலங்காதிரு மனமே என்ற பாடல். இந்த பாடல் எழுதியதில் தொடங்கிய இவரது பயணம் கிட்டத்தட்ட 40 ஆண்டுகளுக்கு மேலாக தமிழ் சினிமாவில் அசைக்க முடியாத ஆளுமையாக இவரை அமர செய்தது. எப்போதும் பாடல்களை எழுதும்போது கவிஞர் கண்ணதாசன் நடந்து கொண்டே கவிதைகளை சொல்லிக்கொண்டே இருப்பாராம். நடந்து கொண்டே இருந்தால்தான் சிந்தனை பிறக்கும் என்பதால் இவர் எழுதிய பெரும்பாலான பாடல்கள் வேட்டியின் நுனியை பிடித்தபடியே நடந்து கொண்டே எழுதியவைதானாம். அவ்வாறு பாடல்கள் கவிதைகளை எழுதும்போது எப்போதும் கால்களில் காலணி அணிய மாட்டாராம். செய்யும் தொழிலே தெய்வம் என்பதற்கு ஏற்ப கவிதைக்கு செய்யும் மரியாதையாகவே இதனை கருதியதால் தன் வாழ்நாள் முழுவதும் எழுதும்போது காலணி அணியாமல் இருப்பதை தொடர்ந்து வந்திருக்கிறார். கண்ணதாசன் 8ஆம் வகுப்பு வரைதான் படித்துள்ளார். சிறு வயதிலேயே எழுத்தின் மீது தீராத ஆர்வம். சிறு சிறு புத்தகங்கள் வாசிக்க கிடைத்தன. பத்திரிகைகளில் கதை எழுத வேண்டும் என்பது அவரது கனவு. 16 வயதில் வீட்டுக்கு தெரியாமல் சென்னைக்கு கிளம்பி வந்தார் கண்ணதாசன். சந்திரசேகரன் என்று புனைப்பெயர் சூடிக்கொண்டு திரைப்படங்களில் நடிக்க வாய்ப்பு தேடினார். ஆனால் சென்னை அவருக்கு பல கொடுமையான அனுபவங்களை தந்தது. ஒரு நிறுவனத்தில் உதவியாளராக வேலை கிடைத்தது. அந்நிறுவனத்தில் பணியாற்றிக் கொண்டே கதைகள் எழுதத் தொடங்கினார். ரகலட்சுமி என்ற பத்திரிகையில் நில ஒளியிலே என்ற அவரது முதல் கதை வெளிவந்தது. முதல் கதையை அச்சில் கண்ட உத்வேகத்தில் இன்னும் தீவிரமாக எழுதத் தொடங்கினார். ஒரு நண்பரின் பரிந்துரையோடு புதுக்கோட்டையிலிருந்து வெளிவந்த திருமகள் என்ற பத்திரிகையில் புரூஃப் திருத்துனர் வேலை கேட்டார். நேர்காணலில் பத்திரிகையின் அதிபர் உங்கள் பெயர் என்ன என்று கேட்டார். அப்போது அந்த நொடியில் அவர் அவரது பெயரை கண்ணதாசன் என்று பதில் சொன்னார். முத்தையா கண்ணதாசனாக மாறியது அந்த தருணத்தில்தான். தமிழ் சினிமாவில் 1950 தொடங்கி 70களின் இறுதி வரை தனது பாடல்கள் மூலம் பல தத்துவ முத்துகளை அள்ளிக் கொடுத்தவர் கண்ணதாசன். இன்பம், துன்பம், காதல், சோகம் என நவரசங்களையும் தனது பாடல் மூலம் ஒலிக்க செய்த கண்ணதாசன் எம்ஜிஆர், சிவாஜி, முத்துராமன், ஜெமினி கணேசன் உள்ளிட்ட கிளாசிக் சினிமாவின் முன்னணி நடிகர்கள் பலருக்கு ஹிட் பாடல்களை கொடுத்துள்ளார். மேலும் தயாரிப்பாளராக பல படங்களை தயாரித்த கண்ணதாசன் கதாசிரியர், வசனகர்த்தா, இயக்குனர் என பன்முக திறமையுடன் தமிழ் சினிமாவில் வலம் வந்தவர். ஆனால் தமிழ் சினிமாவில் கண்ணதாசன் எழுதிய முதல் பாடலுக்கு அஸ்திவாரம் கொடுத்தவர் ஒரு பிச்சைக்காரர் என்பது பலரும் அறியாத ஒரு உண்மை. சினிமாவில் பாடல் எழுத வேண்டும் என்ற ஆசையுடன் சுற்றி வந்த கண்ணதாசனுக்கு சந்தமாருதம் என்ற பத்திரிகையில் வேலை கிடைக்கிறது. ஆனால் சினிமாவின் மீதுள்ள ஆர்வத்தில் சில மாதங்களில் அந்த வேலையை உதறி தள்ளிவிட்டு கோவை செல்வதற்காக ரயிலில் ஏறினார். அப்போது நமது ஆசை நிறைவேறுமா, நமது வாழ்க்கை இப்படியே போகுமா என்று கண்ணதாசன் யோசித்துக் கொண்டிருக்கும் போது ஒரு தம்பதி தங்களது கண் தெரியாத 3 குழந்தைகளுடன் வருகின்றனர். இதை பார்த்த கண்ணதாசன், நமது பிரச்சனையை விட இவர்களது பிரச்சனை மிகவும் கொடி